இந்த திருவெற்றியூரில் வாழ்ந்த ஏலேல சிங்கர் என்ற சிவபக்தர் மன்னனுக்கு கொடுப்பதற்காக மாணிக்க மணிகளை வைத்திருக்கின்றார். அப்போது காசியில் இருந்து வந்த சில சிவனடியார்களுக்கு ஏலேல சிங்கர் அந்த மாணிக்க மணியை கொடுத்து விடுகிறார். மன்னன் மாணிக்கம் கேட்டபோது அவர் செய்வதறியாது திகைத்தார். இங்கே இருக்கக்கூடிய ஒற்றியூர் பெருமானிடத்திலே முறையிடுகிறார். இறைவன் அவருக்கு மாணிக்கத்தை தந்து அருளிய காரணத்தினாலேயே இந்த பெருமானுக்கு மாணிக்க தியாகர் என்ற அற்புதமான திருநாமம் அமைய பெற்றிருக்கிறது. இந்த ஆலயத்தின் நாயகராக எழுந்தருளிய திருவெற்றியூர் ஆதிபுரீஸ்வரர் சுயம்புவாக சதுர திருமேனியோடு காட்சி தருவது எங்கும் காண கிடைக்காத அற்புதமான காட்சியாகும். இந்த கோவிலை பற்றிய முழு வீடியோவை எங்க யூடியூப் சேனலில் உள்ளது. ஆன்மீகம் மற்றும் வரலாற்று தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.